Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்து சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சுகன்யா குமாருக்கு கால் பண்ணி அரசியை பொண்ணு பார்க்க தான் வருவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம்ல, நிச்சயமே முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட குமார் ரொம்ப ஷாக் ஆகுறாரு ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறமா என்னதான் பண்ணுறது சித்தி, என்னால் முடியாது அரசியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ சுகன்யா இருந்துட்டு, ஏன்டா முடியாது, நீ ஏன் இவ்வளோ பயப்படுற, கண்டிப்பாக ஏதாவது ஒரு வழி இருக்கும், அதை தேடி நம்ம ஃபாலோ பண்ணி போயிட்டு தான் இருக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ குமார் இருந்துட்டு, இல்லை இதுக்கு மேலேயும் நான் பொறுமையாக இருந்தேன்னா கண்டிப்பாக அவன் அரசியை கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நான் அவளை கடத்தி கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படின்னு. அவள் கடத்துறதுக்கு, அவளை நீ கடத்தணும்னா கூட அவள் காலேஜுக்கு வரணும், இல்லை வெளியே எங்கேயாவது வரணும்ல அப்படின்னு. அதுக்கு தான் நீங்கள் இருக்கீங்கல்ல, நீங்கள் என்ன அவளை எங்கேயாவது எங்க கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா போதும், கண்டிப்பாக நான் அவளை கடத்திடுவேன், அப்புறம் உங்கள் மேலே பழி வராத மாதிரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க. அவளை நான் கூட்டிகிட்டு வந்தேன்னா என் கூட இருக்கும்போது நீ கடத்தினீன்னா அப்போ என்ன தானடா எல்லாரும் கேட்பாங்க அப்படின்னு. சித்தி நடிக்க உங்களுக்கு சொல்லியா கொடுக்கணும், நீங்கள் கண்டிப்பாக எல்லாத்திலையும் சமாளிச்சிருவீங்க, வேற யார் கூடயாவது இருக்கும்போது கடத்துறது எனக்கு ரிஸ்க்காக இருக்கும், உங்கள் கூட இருக்கும்போது நான் அரசியை கடத்தினேன் அப்படின்னா கண்டிப்பாக பெரிய ரிஸ்க் வராது, நீங்களும் ஹெல்ப் பண்ணுவீங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் அரசி சொல்லிட்டான்னா என்னடா பண்ணுறது அப்படின்றாங்க. அரசி சொன்னால் சொல்லிட்டு போறா, நீங்கள் கிளம்பி இங்கே வந்துருங்க, அந்த வீட்டில் ஏதாவது பிரச்சனை பண்ணாங்கன்னா. அது மட்டும் இல்லை, அவளை கடத்தி கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அவளுக்கே எல்லா உண்மையும் தெரிய தான் போகுது. என்னதான் அவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு என் பொண்ணு ஓடி போகலை, கடத்தி தான் கல்யாணம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணாலும் கூட ஊரில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் தனித்தனியாக போய் சொல்லிட்டு இருக்க முடியாதுல்ல, அரசி என் கூட ஓடி வந்துட்டா அப்படிங்கிற மாதிரி தான் நான் எல்லாருக்கிட்டையும் கிரியேட் பண்ணுவேன். என் குடும்பமும் நாங்களும் பட்ட அசிங்கத்தை அந்த குடும்பத்தை அனுபவிக்காமல் விடவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நீ தாடா அப்பாவுக்கு ஏற்ற பிள்ளை அப்படின்னு சுகன்யா சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நான் என்ன பண்ணணும், ஸோ நம்ம அரசியை தனியாக கூட்டிகிட்டு வரணும் அவ்வளவுதானே அப்படின்றாங்க. ஆமாம், நீங்கள் தான் பயங்கரமாக ஆக்டிங்கெல்லாம் பண்ணி அந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் உங்களை நம்புற மாதிரி பிளான் பண்ணி வச்சிருக்கீங்கல்ல, அப்புறம் என்ன அப்படின்றாங்க. சரிடா, உங்கள் சித்தப்பா கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு, அது பேசிட்டு நானும் அவரும் சேர்ந்து அரசியை கூட்டிட்டு வரோம் அப்படின்னு. அவர் கூட இருந்தாலுமே கடத்துறது கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொல்றியா, சரிடா, அப்போ நான் மட்டும் தனியாக கூட்டிட்டு வரேன், இங்கே பக்கத்தில் பிள்ளையார் கோயில் இருக்குல்ல அங்கே கூட்டிட்டு வரேன், நீ ஏதாவது ஒன்று பண்ணி அரசியை கடத்துறதுக்கு பிளான் பண்ணிடுன்னு. எந்த நேரத்துக்கு வருவீங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போது நான் உனக்கு மெசேஜ் பண்ணுறேன் கிளம்புறதுக்கு முன்னாடி, வீட்டில் நிறைய ட்ராமாலாம் பண்ண வேண்டியிருக்கும் இதுக்கு அப்படின்றாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டியனும் கோமதியும் அரசியை கோவிலுக்கு கூட்டு போகிறதுக்காக கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. என்னாச்சுன்னு திடீர்னு கோயிலுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கீங்க, நானும் வரவா அப்படின்றாங்க. ஆ சரிப்பா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரம் பார்த்து நம்ம சுகன்யா வேற ஒரு பிளான் போடுறாங்க. அதாவது கோமதி கிட்ட எந்த கோயிலுக்கு போக போகிறோம் அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஃபுல்லாக அவங்க எப்படி கிளம்பணுமோ அந்த மாதிரிலாம் ரெடியாகி கிளம்பி வெளியே வந்துடுறாங்க. அந்த நேரம் பார்த்து பாண்டியனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. ரொம்ப பெரிய ஒரு டெலிவரி வருது, அதனால நான் அது போய் பார்த்தாகணும் அப்படின்னு.
நம்ம செந்தில் கிட்ட சொன்னால் அவன் பார்த்துக்க மாட்டானா அப்படின்னு. அவன் ஆல்ரெடி ஒரு டெலிவரிக்கு அனுப்பிட்டு இருக்கேன், கடையில் யாருமே இல்லாமல் போயிடுவாங்க, பழனியும் போயிட்டாக்கா நான் கடைக்கு போகிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுறீங்களா அப்படின்னு நம்ம சுகன்யாவையும் கோமதியையும் போக சொல்கிறாங்க அரசியை கோயிலுக்கு கூட்டிகிட்டு. அந்த நேரத்தில் பார்த்து நம்ம கோமதி இருந்துட்டு இந்த நேர்த்தி கடனை செஞ்சே ஆகணும், ஏதாவது ஒரு சின்ன தடங்கள் கூட இதில் வரவே கூடாது, அதனால நம்ம ரெண்டு பேரும் கண்டிப்பாக இன்றைக்கி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. கிளம்பும்போது கிச்சனில் ஏதோ சத்தம், என்னென்னு போய் பார்த்தா குக்கர் வெடிச்சிருக்கு. எப்படி குக்கர் வெடிச்சிச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. தெரியலையே, நான் எப்படி பார்த்துருப்பேன் அத்தாச்சி, நானும் உங்கள் கூட தானே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அதுவுமே நம்ம சுகன்யாவோட பிளான் தான். எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, தடங்களாக இருக்குது, எனக்கு இதை செய்யறதுக்கே பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. கோயிலுக்கு போகிறதுக்கு 1000 தடங்கள் வரதான் செய்யும், அதையும் தாண்டி நம்ம போய் தான் ஆகணும், வாங்க தச்சி போயிட்டு வந்துடலாம் அப்படின்றாங்க. இல்லை நீ ஒன்று எனக்காக பண்ணுறியா, நீ பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடு, இங்கே பக்கத்தில் இருக்கிற கோவில் தான், நீ கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடு, நான் வேணா இதெல்லாம் பார்க்குறேன், எனக்கு என்னமோ ஒரு மாதிரி படபடப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அத்தாச்சி, இது கூட பண்ண மாட்டேனா அப்படின்ட்டு அரசியை கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. ஆனால் அரசிக்கு திரும்பவும் சுகன்யா கூட போகிறதுக்கு பயமாக இருக்குது, கண்டிப்பாக வந்து அவங்க குமார இது வர வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. அதனால் ஏற்கனவே ஒரு மெசேஜ் கதிருக்கு போட்டு விட்டாங்க, இந்த மாதிரி இந்த கோயிலுக்கு போயிட்டுருக்கேன் நானும் சுகன்யா அத்தையும், நீங்கள் வாங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் கதிர் அந்த மெசேஜை பார்க்குறதில்ல. அதுக்கப்புறம் வேறு வழி இல்லை, அப்பாவுக்கு ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு ஃபோனை எடுத்தா, யாருக்கு ஃபோன் பண்ணுற அப்படின்னு சுகன்யா கேட்குறாங்க. ஃபோனெல்லாம் ஒன்றும் பண்ணலை அப்படின்னு. குமாரை வர சொல்லணுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் போயிட்டுருக்காங்க. இங்கே பாருங்க அத்தை, நீங்கள் குமாரை ஒன்றும் வர சொல்லல அப்படின்றாங்க. நான் எதுக்கு அந்த வேலையெல்லாம் பார்க்க போகிறேன், அதான் உங்கள் வீட்டில் நிச்சயமே பண்ணிட்டாங்களே, அடுத்து கல்யாணம் நடக்க போகுது, நான் ஏன் ஒருத்தனுக்கு நிச்சயம் பண்ண பொண்ணை இன்னொருத்தனுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு பிளான் பண்ண போகிறேன், நீயே சம்மதம்னு சொல்லிட்ட, நான் இதுலலாம் ஏதோ தலையிடுறதா இல்லைப்பா, ஏற்கனவே நான் வாங்கி கட்டிக்கிட்டது போதும், பண்ணாத தப்புக்கு பெருசாக தண்டனை கொடுத்துட்டாங்க உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க அப்படின்ற மாதிரி சுகன்யா நடிக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து இவங்க கூட பேசுகிற கேப்பில் எனக்கு அத்தை கூட போகிறதுக்கு பயமாக இருக்குப்பா, நீங்கள் வாங்க அப்படின்ற மாதிரி மெசேஜ் பண்ணுறாங்க. ஆனால் பாண்டியன் பார்க்குறதுல செந்தில் கிட்ட கொடுத்து அரசு ஏதோ மெசேஜ் மாதிரி பண்ணியிருக்குது பார்த்து சொல்லுடா அப்படின்னவும் பார்த்துடுறாங்க. சரிப்பா நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னவும், இல்லை அரசி இப்படி சொல்லுதுன்னா அதில் ஏதாவது காரணம் இருக்கும், நானே போகிறேன் அப்படின்ட்டு வண்டி எடுத்துகிட்டு நம்ம பாண்டியன் போகிறாரு. இப்போது குமாரும் அவங்க அடியாட்களும் வந்து அரசியை கடத்துறதுக்காக 2 பேர் அரசியையும் 2 பேர் வந்து சுகன்யாவையும் பிடிச்சிக்கிறாங்க. என்ன ஏன்டா பிடிக்கிறீங்க, அவளை தானே கடத்த வந்தீங்க, கடத்திட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை அப்படின்னு சொல்லி சுகன்யா இது நம்ம அரசி வந்து ஷாக் ஆகுறாங்க. பின்ன என்ன, எவ்வளவோ தூரம் சொன்னேன், நீ தான் கேட்கல, குமார் உன்னை தான் கல்யாணம் பண்ணுவேன், இல்லாட்டினா செத்துருவேன்னு சொல்கிறான், இதுக்கு மேலே எனக்கு வேறு வழி தெரியல, நீ தயவு செஞ்சு இவங்க கூட போ, அவனை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக வாழு, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க மிஞ்சி போனால் நான் தான் குமார் கூட உன்னை சேர்த்து வச்சேன்னு சொல்லுவாங்க, சொல்லிட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போதே சுகன்யா அப்படின்னு சொல்லி கத்துறாரு பாண்டியன். அங்கே வந்துட்டாரு. கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான். அப்பா என்னை பாருங்கப்பா, இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் நம்ம அரசி வந்து பாண்டியனை கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. நான் வந்துட்டேன் இல்லைப்பா, நல்ல நேரம் நீ மெசேஜ் பண்ண, இல்லாட்டினா நான் வந்திருக்கவே முடியாது, உன்னை கடத்திட்டு போயிருப்பான் இந்நேரம் இந்த களவாணி பையன் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க போறாரு. அதுக்குள்ளே எல்லாரும் எஸ்கேப் ஆகி ஓடிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து சுகன்யா இருந்துட்டு அண்ணன் அது வந்து அது வந்து அப்படின்னு சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க. போதும் நிறுத்துறியா, நீ பேசுனதையும் நான் கேட்டேன், அதுக்கு முன்னாடி நீ நின்றுட்டு அதாவது இவளை எல்லாரும் வந்து பிடிச்சி கடத்தும் போது நீ நின்றுட்டு இருந்ததையும் நான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைண்ணே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்ட்டு, நான் எல்லாத்தையும் கரெக்டாக தான் புரிஞ்சுக்கிட்டேன், அதுவும் இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்ட்டு அரசி சொல்லுச்சு, அத்தை கூட போகிறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது வாங்கப்பா அப்படின்னு, அதனால தான் நான் கிளம்பி வந்தேன் கடையை கூட விட்டுட்டு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டு சுகன்யாவுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. அரசியா இப்படி பண்ணணும், நம்மளவே மாட்டி விட்டுட்டாளே அப்படிங்கிற மாதிரி. நான் தான் அப்போவே சொன்னேன்ல குமாரை பற்றி என்கிட்ட பேசாதீங்க, எங்கள் அப்பா அம்மா சொல்கிறது தான் எனக்கு முக்கியம்னு, ஆனால் நீங்கள் தான் கேட்கவே இல்லை, எனக்கு என்னமோ உங்கள் மேலே தான் சந்தேகமாக இருந்துச்சு, அதனால தான் நான் அப்பாவுக்கு மெசேஜ் பண்ணேன், கதிரண்ணனுக்கும் மெசேஜ் பண்ணேன், ஆனால் கதிரண்ணன் பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ ஒன்றும் பயப்படாதப்பா, வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. சுகன்யா என்ன பண்ணுறதுன்னு தெரியல, வீட்டுக்கு போனால் கண்டிப்பாக பெரிய ஒரு பஞ்சாயத்தே இருக்கும் அப்படின்னு பயப்படுறாங்க. இருந்தாலும் சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. பழனியை எப்படி கெட்டவர் ஆக்குனாங்களோ அதே மாதிரி கோமதி முன்னாடி பயங்கரமாக நடிக்கிறாங்க. இந்த மாதிரி குமார் வந்து அரசியை கடத்துறதுக்காக வந்தான், நான் தான் வர சொன்னேன் அப்படின்ற மாதிரி இவங்க எல்லாரும், அதாவது அரசியும் அண்ணனும் பாண்டிய அண்ணனும் பேசுகிறாங்க. அத்தாச்சி நீங்கள் இதை கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு கோமதி சுகன்யாவை ஏற இறங்க பார்க்குறாங்க. பாண்டியனாவது இந்த மாதிரி விஷயத்துல பொய் சொல்கிறதாவது நம்புற மாதிரியா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களோட பார்வை இருக்குது. சரி என்னதான் சொல்கிறா பார்ப்போம் அப்படின்னு. என்னங்க இவ என்னென்னமோ சொல்கிறா, அவன் வந்து அரசியை கடத்த பார்த்தானா, எப்படி நீங்கள் கரெக்டான நேரத்துக்கு அங்கே போனீங்க அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. நடந்த எல்லாத்தையும் தெளிவாக சொல்லிடுறாரு பாண்டியன். அப்போ தான் வந்து சுகன்யாவோட சுயரூபம் என்ன அப்படிங்கிறதே ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் தெரியுது. அப்போது நம்ம மீனா வந்துட்டு நான் அப்போவே எனக்கு சந்தேகமாக இருந்துச்சு, நான் ஏதாவது பேசினேன்னா தான் என் பக்கம் திருப்பி விட்டுடுறாங்களேன்னு நான் பொறுமையாக இருந்தேன், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்றாங்க. இப்போ என்ன குமார் அவங்க தான் வர சொன்னாங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதானே, சித்தி உங்கள் ஃபோனை கொடுங்க அப்படின்றாங்க. ஏய் எதுக்கு என் ஃபோனை கேட்குற அப்படின்னு நம்ம சுகன்யா வந்து மீனாவை கத்துறாங்க. அதான் கேட்குறா இல்லை குடுமா, உன் மேலே தான் எந்த தப்பும் இல்லைல்ல, நான் நம்புறேன் உன்னை அப்படின்றாங்க கோமதி சும்மாங்காட்டிக்கு. அப்போது நம்ம மீனா வந்து கொடுங்க சித்தி அப்படின்னு ஃபோனை வாங்கி இங்கே பாருங்க இவங்க சொல்லவே இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெசேஜ் அவங்களுக்கு எதுக்கு எவ்வளோ நேரத்துக்கு முன்னாடி கால் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து செக் பண்ணி காமிச்சிடுறாங்க நம்ம மீனா. இதை பார்த்துட்டு நம்ம கோமதி இருந்துட்டு நான் உன்னை என்னமோ நினச்சேன், என் தம்பியவே என்னை கெட்டவன் அவனை கெட்டவனாக பார்க்கறதுக்கு என்னை தூண்டி விட்டுட்டல்ல, ஒட்டுமொத்த குடும்பமும் என் தம்பியை கெட்டவனாக பார்த்துச்சு, அவனை கேவலமாக பார்த்துச்சு, அப்படி ஒரு திட்டத்தை நீ போட்டேன், என் தம்பியை பற்றி நானாவது யோசிச்சிருந்துருக்கணும், அவன் அப்படி இல்லைன்னு அப்போவே உன்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிருக்கணும், போயும் போயும் உன்னை போய் என் தம்பி தலையில் கட்டி வச்சாங்களே என் அண்ணனுங்க, அவனுங்களை சொல்லணும் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக கோவப்படுறாங்க. அது மட்டும் இல்லை, நீ என் தம்பிக்கும் சரியான ஜோடி கிடையாது, இந்த குடும்பத்துலேயும் நீ இருக்க வேண்டிய பொண்ணே கிடையாது, என் மருமகள்களை பார்த்து கற்றுக்கோ, அப்படி இல்லாட்டினா தயவு செஞ்சு என் தம்பியை விட்டுட்டு போயிடு, இதுவே உனக்கு கடைசி, இதுக்கு மேலே நீ ஏதாவது தப்பு பண்ணுன இல்லை வேறு ஏதாவது பிரச்சனை பண்ணுன அப்படின்னா கண்டிப்பாக என் தம்பி கூட நீ இருக்க முடியாது. நீ இப்படி ஒரு விஷயம் பண்ணுனன்ற விஷயம் பழனிக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் இருக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி நம்ம கோமதி வந்து பயங்கரமாக மிரட்டி விட்டுடுறாங்க. நம்ம சுகன்யா அழுதுகிட்டே அந்த வீட்டுக்கு போயிடுறாங்க. இப்போ ஒன்றுமே பண்ண முடியல அப்படிங்கிறது தான் வந்து சுகன்யாவோட இதுவே. ஸோ இனிமேல் ரொம்ப அலர்ட் ஆகிடுவாங்க, கண்டிப்பாக அரசியை கடத்துறது கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி தான் அங்கேயும் போய் குமார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்களே தவிர ஒன்றும் திருந்துற மாதிரியெல்லாம் எதுவுமே ஒரு சின்ன சிம்டம் கூட இல்லை அப்படிங்கிறது தான். இப்போ நம்ம பாண்டியனும் கோமதியும் நல்ல வேலைங்க அரசி நமக்கு மெசேஜ் பண்ணா அப்படின்ட்டு, நான் வந்து உன் மேலே ஒரு நம்பிக்கையே இல்லாமல் இருந்தேன், நீ ஏதாவது கடைசி நேரத்தில் அவன் கூட ஓடி போயிருவியோ ஏதாவது தப்பு பண்ணிருவியோன்னு. ஆனால் அப்படியெல்லாம் எதுவுமே நடக்கல, நீ அப்பா அம்மா பேச்சு தான் கேட்கணுன்னு தானே எங்கே உன்னை ஏதாவது தப்பான வழியில் கூட்டு போயிடுவாளோ சுகன்யா அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருக்க அப்பாவுக்கு அப்படின்ற மாதிரி கட்டி பிடிச்சிக்கிறாங்க நம்ம கோமதி நம்ம அரசியை. இதுக்கப்புறம் தான் இன்னும் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பேசிக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.